Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
சொரக்காய் வச்சு சிம்பிளாக குவிக்காக பண்ணக்கூடிய ஒரு டேஸ்டியான குழம்பு recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது சுட சுட சாதத்தோட மட்டும் இல்லை, இட்லி தோசைக்குமே ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். முக்கியமாக இந்த குழம்புக்கு மசாலா பொடி நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, ஆனாலும் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சொரக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு இரநூத்தம்பது கிராம் சொரக்காவை தோல் சீவிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து, அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதை பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சொரக்காவை இதில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்க போகிறோம். சொரக்காய் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சொரக்காய் வதங்கிட்டு இருக்கட்டும், குழம்புக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் இருபது தேங்காய் பீசஸ், நம்ம சட்னிக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூட மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் பூண்டுப்பல், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயோட அளவு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது சொரக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி எடுத்து வச்சதை இதில் சேர்த்துட்டு கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றும் போது அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா சொரக்காயும் தண்ணி விடும் வேகும் பொழுது. இப்போ மூடி போட்டுட்டு விசில் போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களோட குக்கரில் எத்தனை விசில் வச்சா காய் வேகுமோ அந்தளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளோட டேஸ்டியான sorakkai kulambu அருமையாக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தோட இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.